வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடல். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம போன காணொலியில் பார்த்த கேள்விகளுக்கான விடைகள் என்ன அப்படின்னு விவாதிக்கலாம். முதல் கேள்வி வந்து இப்போது எந்த உணவுகள் வயிற்று பகுதிக்கு வருகிறது எந்த செரிமானமும் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதம். அதுதான் வந்து புரதமும் கொழுப்புகளும் இல்லைங்களா? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் வந்து நிலக்கடலையும் பாதாமும் மட்டும் உட்கொள்கிறார், இல்லை காளான் சாப்பிடுகிறார் அப்படின்னா அவரோட செரிமானம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு பகுதியில் தான் ஆரம்பிக்குது இல்லைங்களா? ஸோ இது ரெண்டு விடைகளை நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் விடைகளை அனுப்பணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். இப்போ நம்ம சிறுகுடல் அப்படின்றத பற்றி படிக்க போகிறோம். இந்த சிறுகுடலில் நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு மீட்டர் அளவுக்கு அதோட நீளம் இருக்குது. இப்போ ஐந்துலேருந்து ஏழு மீட்டர் உள்ள ஒரு குழாயை வந்து எதுக்கு சிறுகுடல் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதோட டயமீட்டர் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் தான் இருக்குது. புரியுறதுங்களா? ஸோ அது மிக சிறிய குறுகிய அளவிலான டயமீட்டர் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் வந்து சிறுகுடல் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். சரி, இந்த சிறுகுடல் என்ன செல்களால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூரிகையிலான நெடுவரிசை எபித்தீலியம். அது நம்ம ப்ரஷ் பார்டர் காலமனார் எபித்தீலியம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இங்கே வந்து தூரிகையில் நெடுவரிசை எபித்தீலியம் என்ற செல்களால் ஆனது. இதை மூணு பகுதியாக நம்ம பிரிக்கிறோம் குழந்தைங்களா. என்னென்ன பரி பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பகுதி அடிவயிறு மேல் பகுதின்னு சொல்லலாம், இல்லை டியோடினம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஜுஜுனம், அடுத்தது இலியம். இப்படி மூன்று பிரிவுகளாக நம்ம இதை பிரிக்கலாம். இப்போ டியோடினம் இல்லைன்னா அடிவயிறோட மேல் பகுதி அப்படின்னு சொல்லும்போது இதில் எந்த வடிவம் இருக்குது அப்படின்றது கேள்விகளில் வரும் குழந்தைங்களே. இது வந்து சி வடிவத்தில் ஆனது. இப்போ நம்ம தமிழில் சி இப்படி எழுதுவோம், இது வந்து ஆங்கில எழுத்து சி வடிவத்தில் தான் ஆனது, சரிங்களா? அண்டு இதோட ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா கணையமும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கல்லீரலும் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது ரொம்ப மிக முக்கியமான உறுப்பாக இங்கே பார்க்கப்படுது. ஏன்னா கல்லீரல்லேருந்து வரக்கூடிய சுரப்பும் கணையத்திலேருந்து வரக்கூடிய சுரப்பும் எங்கே தான் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டியோடினத்தில் தான் வந்து சேருது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழாயும் இணைக்கப்பட்டிருக்கும். இப்போ இங்கேயும் நீங்கள் வந்து என்ன பார்க்கலான்னா அதே செல்கள் செரோசா, மஸ்குலாரிஸ், சப்மியூகோசா, மியூகோசா செல்கள், சளி சவ்வு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வரிசை எல்லாமே இங்கேயும் இருக்குது. இதில் என்ன மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்மியூகோசா இந்த லேயரில் இந்த அடுக்கில் பார்க்கும்போது நமக்கு ப்ரன்னர்ஸ் கிளாண்டுகள் இருக்கின்றன. இந்த ப்ரன்னர்ஸ் கிளாண்டு அவர் கண்டுபிடிச்சதுனால அவரோட பேரில் வருது. இதுவுமே சளி செல்களை தான் உற்பத்தி செய்கிறது. இது அதிகமாக கேள்விகளில் கேட்பாங்க. உங்களுக்கு வந்து சப்மியூகோசால மேல் வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய, அடிவயிறு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய லேயரில் என்ன சளி செல்கள் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரன்னர்ஸ். இல்லை சப்மியூகோசால என்ன இருக்குது அப்படின்னும் கேட்கலாம், இல்லை ப்ரன்னர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இதுதான் அதுக்கான விடையாக இருக்கும். ப்ரன்னர்ஸ்ன்றது அவரோட பேரில் வருது. ஓகே, நம்ம ஆங்கிலத்தில் எழுதும் போது ப்ரூனர்ஸ் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இப்போதைக்கு நம்ம வந்து இந்த டியோடினம் பகுதியை மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கோம். இந்த டியோடினமில் ஒரு பகுதி கல்லீரல், இன்னொரு பகுதி கணையத்தை இணைக்கக்கூடியது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நம்ம அடுத்தது கல்லீரலை பற்றி படிக்க போகிறோம். கல்லீரல் லிவர் இல்லைங்களா, ரொம்ப மிக முக்கியமான உறுப்பாக இருக்குது. அண்டு இதோட வடிவத்தை நம்ம வரைஞ்சிருவோம். இந்த வரையும் போது நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போது ஒருத்தருக்கு வந்து மலம் வந்து மஞ்சள் நிறமாக இல்லை அப்படின்னா எந்த உறுப்பு சரியாக செயல்படலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதற்கான விடையை எப்போதும் போல் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யுங்க. இப்போது நம்ம கல்லீரல் வந்து இருப்பதிலே மிகப்பெரிய உறுப்பாக இருக்குது. அதோட எடை பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று ஐந்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் வரைக்கும் அதோட எடை வந்து இருக்குது. சரிங்களா? அது ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம் நம்ம. வலது மடல், இடது மடல் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஃபால்சி ஃபாரம் லிகமெண்ட். இதனால் இப்போ இது வலது மடல்னு வச்சுப்போமே, இது இடது மடல்.
இது ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம் நம்ம, சரிங்களா? இப்போது இதை வந்து ஒரு மெம்ப்ரேன் கவர் பண்ணியிருக்கு. அந்த மெம்ப்ரேனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிசான்ஸ் காப்சியூல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது கேள்வியில் வரும். அடுத்தது உள்பக்கம் நீங்கள் போனீங்கன்னா இந்த கல்லீரலில் நமக்கு லாபியூல்ஸ் இருக்குது. அதை வந்து கல்லீரல் லாபியூல்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஹெப்பாட்டிக் லாபியூல் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ ஹெப்பாட்டிக் லாபியூல்கள். இந்த ஹெப்பாட்டிக் லாபியூல்கள்ன்றது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா இதில் வந்து நமக்கு கேள்விகள் வரும். கட்டமைப்பு அண்ட் வடிவமைப்பு or structural and functional unit, கட்டமைப்பு அண்ட் செயலமைப்பு அழகாக இருப்பது எது கல்லீரலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெப்பாட்டிக் லாபியூல் அலகு எது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஹெப்பாட்டிக் லாபியூல். இந்த ஹெப்பாட்டிக் லாபியூலில் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த செல்கள் இருக்கின்றன. இந்த செல்களை நம்ம என்ன சொல்கிறோன்னா ஹெப்பாட்டோ சைட்டுகள். இந்த ஹெப்பாட்டோசைட்டுகள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பித்த நீரை உருவாக்குது. பைலுன்னு சொல்லுவோம். இது பித்த நீர் உருவாக்கக்கூடிய செல்களாக இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த வலது பக்கமாக வரக்கூடிய பித்த நீரை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு குழாய் இருக்குது. அது வந்து கல்லீரல் இடது குழாய் வலது குழாயின்னு சொல்லலாம், இல்லை கல்லீரல் கான்கள் அப்படின்னும் சொல்லலாம். இப்போ இது வலது பக்கம் இருக்குது, அதே மாதிரி இடது பக்கம். இப்போ இது ரெண்டும் சுரந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஒரு பித்தப்பை இருக்குது. இந்த பித்தப்பை பேர் என்ன சொல்லுவோம் நம்ம? கேல் பிளாடர் சொல்லுவோம், பித்தப்பை. இந்த பித்த பையில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பித்த நீரை கொண்டு வந்து சேகரித்து வைக்கிறோம். அப்புறம் இந்த பித்த பையிலேருந்து ஒரு குழாய் வெளியே வருது, அந்த பித்த நீர் குழாய் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த கல்லீரல் கான்களும் பித்த நீர் குழாயும் ஒன்றாக சேர்ந்து பொதுவான பித்த நீர் குழாய் ஒன்று ஃபார்ம் ஆகும்.
உங்களுக்கு புரிந்ததா குழைகளே குழந்தைகளே? நான் இன்னொரு முறை ஒரு விளக்கமாக சொல்கிறேன். வலது மடல்லேருந்து ஒரு குழாய் வருது, இடது மடல்லேருந்து ஒரு குழாய் வருது கல்லீரலில். அதை நம்ம கல்லீரல் குழாய்கள் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை கல்லீரல் கான் அப்படின்னும் சொல்லலாம். இப்போது இங்கே வந்து நமக்கு என்ன இருக்குது? பித்தப்பை இருக்குது. இதுலேருந்து நம்ம ஆல்ரெடி சேமித்து வச்ச பித்த நீர் வந்து வெளியே வர்றதுக்கு பித்த நீர் குழாய் இருக்குது. இந்த கல்லீரல் குழாயும் பித்த நீர் குழாயும் ஒன்றா சேர்ந்து நமக்கு எங்கே போகும்? டியோடினமில் அது ரிலீஸ் ஆகும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் நம்ம? பொதுவான பித்த நீர் குழாய் அப்படின்னு சொல்கிறோம். புரியறதுங்களா உங்களுக்கு இப்போ இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ இதில் என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். கிளிசான்ஸ் கேப்சியூல் கேட்கலாம், இல்லை கட்டமைப்பு செயலமைப்பு அலகு ஹெப்பாட்டிக் லாபியூல்கள் கேட்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த செல்கள் வந்து பித்தநீர் உருவாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அது என்ன பார்த்தீங்கன்னா ஹெப்பாட்டோசைட்டுகள். ஆல்ரெடி நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டேன், இன்னொரு கேள்வியோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். எந்த செரிமான ஜூஸில், டைஜஸ்டிவ் ஜூஸில் நொதிகளே இல்லாமல் இருக்கோ? உங்களோட விடைகளை எப்போதும் போல் கமெண்ட் செக்ஷனில் அனுப்புங்க குழந்தைகளே. ரொம்ப நன்றி.